கண்ணாத்தாள் கண்ணாத்தாள் சிறுகதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகில் மஞ்சநாயக்கம்பட்டி என்ற கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். பெரிய மனிதர். ஒரு பெண் குழந்தை பிறந்ததும் மனைவி இறந்துவிட்டாள். பொள்ளாச்சி மாரியம்மன் மீது அவர் குடும்பம் மிகுந்த பக்தி கொண்டது. அந்த குழந்தைக்கு கண் பார்வை சரியாக தெரியாததால் அவர் மிகவும் கவலைப்பட்டு மாரியம்மனிடம் கண் படிவங்கள் வாங்கி காணிக்கை கொடுத்து வணங்கி வந்தார். நாளடைவில் நான்கு வயதான பின்பே அந்த குழந்தைக்கு கண்கள் நன்றாக தெரிந்தது. அவர் மிகவும் நெகிழ்ந்து அதன் பின்பே கண்ணாத்தாள் என்றே பெயரிட்டார். கண்ணாத்தாள் வீட்டுக்கு ஒரே செல்லப்பெண். தாயில்லாத அவளை நன்றாக வளர்த்து பக்கத்து கிராமத்து விவசாய குடும்பத்தில் திருமணம் செய்து தந்தார் அப்பா. அப்பா மிகவும் நேர்மையானவர், உழைப்பாளி, விவசாயி. அவர் தன் பெரிய மனித நண்பர்களுடன் ஊர் பஞ்சாயத்துக்கு சென்று நடுவராக இருந்து பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். கண்ணாத்தாள் கணவன் அவளை மிகவும் நன்றாக பார்த்து கொண்டான். முதல் வருட திருமண நாள் வந்தது. இருவரும் மிகவும் சந்தோஷமாக கோவிலுக்கு சென்று வந்தனர். வீட்டில் உறவினரை அழைத்து விருந்து போட்டனர். பிறகு அவர்கள் வாழ்வு மாறியது. கண்ணாத்தாள் கணவன் உறவினர்கள் மற்றும் தீய நண்பர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு கண்ணாத்தாளை வெறுத்தான். அதிகாலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு பூஜை முடித்து சமையல் செய்வது முதலான அவளது நேர்மை குணம் அவனுக்கு எரிச்சலை தந்தது. அவள் உண்ணாவிட்டாலும் அவனுக்காக அசைவம் சமைத்தாள். இருந்தும் விரத நாட்களிலும் அவற்றை சமைக்கச் சொல்லி அவன் துன்புறுத்தினான். நாலைந்து வருடங்களாயின. குழந்தை இல்லை. ஜோதிடம், மருத்துவம், கோவில் என்று பல கோணங்களை அணுகியும் பயனில்லை. கண்ணாத்தாளின் கணவனுக்கு தான் உடல் ரீதியாக குறைபாடு இருப்பது இருக்கிறது என்று தெரிந்தும் அவன் உறவினர்கள் விசேஷ நாட்களில் சந்திக்கும் போது பிறர் முன் கண்ணாத்தாளை குறை கூறி அவமானப்படுத்தினர். அவள் மனம் சோறும் போதெல்லாம் அவள் தந்தை வந்து ஆறுதல் சொல்வார். எக்காரணத்தை கொண்டும் தற்கொலை புரி தற்கொலை புரியக்கூடாது என்றும், தகப்பன் வீட்டுக்கும் வந்துவிடக்கூடாது என்றும், குடும்பத்தின் தகராறு வெளியில் தெரியக்கூடாது என்றும், முடியா பட்சத்தில் தானே ஊர்க்காரர்களோடு வந்து மருமகனிடம் பேசுவதாகவும் அப்பா கூறுவார். கண்ணாத்தாள் பல நாட்கள் தனிமையில் அழுதாள். அவள் கணவன் தனக்கிருந்த நிலத்தின் பெரும்பகுதியை விற்று பிற பெண்களுடன் தொடர்பு கொண்டு செலவு செய்து ஊதாரியாகிவிட்டான். எது கேட்டாலும் கண்ணாத்தாளை கை நீட்டி அடிக்கவும் செய்தான். அவனுடைய இந்த நிலை கண்டு அவனுடைய உறவினர்களே மனம் திருந்தி கண்ணாத்தாளை ஆதரித்தனர், ஆறுதல் கூறினர். ஆயிரம் பேர் ஆறுதலாக இருந்தாலும் தான் மனமுருகி நேசிக்கும் தன் கணவன் மனம் திருந்தினாலே போதும் என்று கண்ணாத்தாள் விடாமல் பொள்ளாச்சி மாரியம்மனிடம் மனமுருகி வேண்டினாள். காலம் கடந்தது. அவர்கள் இப்போது வயதானவர்களாகிவிட்டார்கள். மெல்ல எழுந்து நடக்கவே சிரமப்படும்படி கண்ணாத்தாளின் கணவருக்கு மூட்டு வலி இருந்தது.
அவர் மெல்ல மெல்ல திருந்தினார். ஆம், கண்ணாத்தாளின் பிரார்த்தனை பலித்துவிட்டது. அவள் அம்மனுக்கு நன்றி கூறினாள். பல காலத்துக்குப் பிறகு இப்போது சந்தோஷம் மெல்ல மனதில் எட்டி பார்த்தது. அவள் கணவர் கடுமையாக பாடுபட்டு இருந்த சிறிய நிலத்தில் விளைச்சல் பெற்று அறுபதாம் கல்யாண நாள் பரிசாக அவளுக்காக ஒரு சிறிய ஓட்டு வீடு வாங்கினார். பின்பு நிலத்தை விற்று வங்கியில் பணம் அவள் பெயரில் போட்டு சில நகைகளும் வாங்கினார். இருவரின் மனமும் ஒரு புள்ளியில் சந்தித்தது போல் இருந்தது. பல வருடத்திற்கு முன்பு திருமணமான புதிதில் முதன் முதலாக ஒரே ஒரு முறை இருவரும் சேர்ந்து சென்று பின்பு வயலில் மோட்டார் ரூமில் போட்டு வைத்திருந்த அந்த பழைய மோட்டார் சைக்கிளை எடுத்து பழுது பார்த்து கொண்டு வந்தார் கண்ணாத்தாளின் கணவர். அதுவரையில் அவர் வைத்திருந்த வண்டியை விற்றார். நிலத்தையும் விற்றாயிற்று. சொந்த வீட்டில் இனியாவது கடைசி காலத்தில் நிம்மதியாக இருக்கலாம் என்று பேசிக்கொண்டார்கள். ஊரார் அவர்களை பாசத்துடன் உறவாடி ஆதர்ச தம்பதியினர் என்றே சொன்னார்கள். அன்று ஒரு நாள் தயாராக இருந்த மோட்டார் சைக்கிளில் பல காலத்திற்கு பிறகு இருவரும் வெளியில் செல்வதாக முடிவு செய்தனர். எண்பத்தைந்து வயதாகியும் மருமகன் வீட்டில் வாழக்கூடாது என்று வைராக்கியமாக தன் வீட்டில் தனியாக வாழும் தன் தகப்பனாரை சந்தித்துவிட்டு பொள்ளாச்சி மாரியம்மன் கோவிலுக்கும் சென்று வர திட்டமிட்டனர். வண்டியில் ஏறும்போது ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தனர். இந்த காட்சியை பல காலத்துக்கு கழித்து பார்த்ததால் ஊரார் மிகவும் சந்தோஷம் அடைந்தனர். கண்ணாத்தாள் தன் கல்யாண புடவையையும் அவள் கணவர் பட்டு வேட்டியையும் உடுத்தியிருந்தார்கள். வண்டியில் அமர்ந்து கணவர் தோளில் கை வைத்த கண்ணாத்தாள் மாரியம்மன் தன் வேண்டுதலை நிறைவேற்றி தன் கணவரை திருத்திவிட்டதை எண்ணி மிகவும் சந்தோஷமானாள். இருவரும் மௌனமாக சிறிது தூரம் சென்றிருப்பார்கள். அப்போது கட்டுப்பாடின்றி வேகமாக எதிரில் வந்த லாரியில் இடித்து விடாமல் அவள் கணவர் தடுமாறினார். இருவரும் சாலையில் விழுந்தனர். பலத்த அடி. சாலையின் ஒருபுறம் கண்ணாத்தாளும் மறுபுறம் அவள் கணவரும் விழுந்து கிடந்தனர். மக்கள் ஓடி வந்தனர். எனக்காகவே வாழ்ந்த உன்னை நான் மிகவும் வாடவிட்டேனே, என்னை மன்னிப்பாயா என்று கேட்கும் பார்வையாக கண்ணாத்தாளின் கணவர் அவளை பார்த்தார். கண்ணாத்தாள் தன் மாரியம்மனை நினைத்து தான் நினைத்து கொண்டும் தான் தன் தகப்பனார் சொல்லை நிறைவேற்றும்படி வாழ்ந்து அவர் மரியாதையை காப்பாற்றியதையும் நினைத்து கணவரை பார்த்தாள். இருவரின் கண்களும் கலக்க இருவரின் உயிர்களும் பிரிந்தன. முற்றும்.